இலக்கிய வரலாற்றில் புதினம் அல்லது நாவல் என்ற ஒரு இலக்கிய வகையானது ஆயிரத்தி எண்ணூறு வாக்கில்தான் எழுதப்பட்டது. நாவல் என்றாலே புதுமை என்று பொருள். உரையடையிட்ட பாட்டுடைச்சுவலை பார்த்திருக்கின்றோம், செய்யுள் வடிவிலான இலக்கியங்களை பார்த்திருக்கின்றோம். ஏன் மனோன்மணியம் என்ற நாடகம் கூட செய்யுள் வடிவிலான நாடக காப்பியம்தான். ஆனால் மேல்நாட்டினுடைய வருகைக்கு பின்னாடி, மேல்நாட்டுடைய தொடர்புக்கு பின் அங்கு எழுந்த இலக்கிய வடிவங்களை தமிழிலும் எழுத பல பெரியோர்கள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இன்னாசி தம்பி எழுதிய ஒரு போர்ச்சுகீசிய தழுவல் புதினம்தான் ஓசோன் பாலந்தை என்பது. அது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு போர்ச்சுகீசிய தழுவல் புதினமாக எழுதப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் சித்தி லெப்பை மரக்காயர் என்பவர் எழுதிய அசன்பே சரித்திரம்தான் தமிழினுடைய முதல் புதினம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழினுடைய முதல் புதினம் சித்தி லெப்பை மரக்காயர் எழுதிய அசன்பே சரித்திரம் என்பது தமிழினுடைய முதல் புதினம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே காலகட்டத்தில் திருகோணமலை சரவண முத்துப்பிள்ளையினுடைய மோகனாங்கி அது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழிலே எழுதப்பட்டது. இவையெல்லாம் தமிழில் கிடைத்திருக்கக்கூடிய நாவலை பற்றிய வரலாறுகள், நாவல் பற்றிய குறிப்புரைகள், இவையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு பயிற்சி எடுக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.